அதான் நான் பார்த்தேன், மணி 2 மணி ஆகுதே, எதுவும் நடக்கலைன்னு பார்த்தேன். அடே சத்யா, அடிச்ச அடியில் இங்கே வந்து ஏறிக்கிட்டு உட்கார்றவர். இது இடைக்காட்டு ஊரா இல்லை வேற ஊரா? அதே ஊர் தான், அதே மேடையா? நான் தூங்கிட்டேன்னா என்னடா?
அதே ஊர் தானே.
கடலா இருந்துச்சாடா, சித்திர திருவாள மாதிரி இருந்துச்சாடா. இப்போ என்னடா அது திருகு தெரிக்கிற ஆளுங்க மாதிரி. நான் கட்டி காத்த என் இடைக்காட்டூர் கோட்டை லேசாக விருது விட்டுருச்சாடா. என் தம்பிகளெல்லாம் பைக் எடுத்துட்டு வந்தாங்க என்னைய பார்க்க. எத்தனை பேர் இருட்டில் பயந்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் படுக்கிறானோ, எத்தனை பேர்த்த விட்டுட்டு போனாங்களோ. என்னப்பா உனக்கு பிரச்சனை? என்னைய பொம்பளையெல்லாம் பார்க்கும்போது வேப்பமுத்து வியாபாரி மாதிரியே தெரியும் என்னைய. நல்ல காசு. குறிஞ்சி நாட்டுடைய தலைவருங்க அப்பா. இது ஹரிச்சந்திர நாடகம் இல்லடா. ஊரு சிற்றூர், சின்ன ஊர். சின்ன ஊரிலே குறிஞ்சி நாட்டினிலே எங்க அப்பா பேரு நம்பிராசன். எங்க குல வழக்கம். எப்ப அதுக்கெல்லாமா வாசிப்பேன். ஐயய்ய, மேயிற மாட்டும் நக்கிற மாடு கடிச்சேன். நல்லா இருந்த நாடகத்தை கெடுத்து விட்டே ரெண்டு பேரும். நீ அடிச்ச விசில் அதுல ஏறிக்கிடுச்சு. எங்க அப்பா பேரு என்னன்னு கூட கேளுங்கடா. பையன் பீன்னு வாச்சேனடா.
சரி.
நீ கேட்காதப்பா. அடமான தொண்டக்காரனை கொண்டு போய் அண்டா முழுக கூப்பிட்டாங்களாம். எங்க அப்பா பேரு நம்பிராசன். உடச்சிட்டு தெருவு தெரியும் எனக்கு என்ன. எங்க அம்மா பேரு இப்ப எறிவாங்களே நங்கை மோகினி. மோகினி என்றால் என்ன? பிசாசு கிடையாது, விளக்கமாறு. மோகினி என்றால் எங்க அம்மா அழகான பெண். முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை வந்துச்சு. எங்க அப்பத்தா சும்மா இல்லாம ஒரு பொம்பளை பிள்ளை பத்துக்கத்தா நகை நட்டு போட்ட அளவு வாக்கம்னு சொன்னுச்சு. ரெண்டாவது எங்க அம்மா கர்ப்பமாச்சு. ரெண்டாவது பிள்ளையும் ஆம்பளை பிள்ளை. மூணாவது பிள்ளை எங்க ஐயா சொன்னார், மூணாவது பிள்ளை பொம்பளை பிள்ளைடா கருப்பேன் முத்து போட்டு பார்க்குறேன்னு சொன்னார். மூணாவது பிள்ளையும் ஆம்பளை பிள்ளை. சரி, எங்க அப்பா சும்மா இல்லாம நாலாவது பிள்ளை பத்துக்கிட்ட ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து விளையாண்டுக்கிறாங்கன்னு நாலாவது உள்ள பொம்பளை பிள்ளைன்னு மறுபடியும் எங்க தாய் கருவுற்றார். நாலாவது ஆம்பளை பையன். சரி, அஞ்சாம் படையா இருக்கட்டும் முருகனுக்குன்னு, அஞ்சாவது பொம்பளை பிள்ளை வரும்னு எங்க ஆத்தா மாசமா இருந்துச்சு. அஞ்சாவது ஆம்பளை பையன்.
விதி.
பொட பேக்கூதி.
ஆறாவதாவது பொம்பளை பிள்ளை இருக்கும்னு மறுபடியும் எங்க அம்மா கரு விட்டுச்சு. ஆறாவது ஆம்பளை பையன். சரி, ஏழாவதாவது பொம்பளை பிள்ளைய நினைச்சு எங்க அப்பா விடலப்பா. ஏழாவது ஆம்பளை பையன். எட்டாவது பிள்ளைக்கு போய் எங்க அப்பா எங்க அம்மா சொன்னாரு. எங்க அம்மா சொன்னிச்சு, உலக்கை எடுத்துக்கிட்டு அலசிக்கிட்டு வெதரில் அடிச்சு போய் போயிரு, இதுக்கு மேலே கர்ப்பப்பையில் இடம் இல்லை, மானாமதுரை ஜவுளி கடை கட்டப்பை இருக்கு, அதை வச்சு ஆற்றுக்குள்ளே ஏதாவது செஞ்சுட்டு போறாங்க. அதையும் எங்கள் அப்பா விடலை. வெறி கொண்ட வேங்க கட்டப்பையை கொண்டு ஆற்றுக்குள்ளே போய் விரிச்சு பார்த்துக்கிட்டு என்னமோ செஞ்சிருக்கேன், எறும்பு கடிச்சு போச்சு.
அத்தி
கருவாட்டு பட்டியை கட்டப்பையை தூக்கிட்டு போயிருக்கேன். எங்கள் குடும்பத்தை பார்த்தா பொம்பளைகளுக்கு பூரா சிரிப்பா தெரியுதாத்தா? 7 பிள்ளைய பார்த்துச்சு எங்கள் அம்மா. எதுக்கு பார்த்துச்சு? எங்கள் அப்பாட்ட நேத்தையும் கேட்டேன், ஊர் உலகத்தை நான் தலை காட்ட முடியாது, 7 பிள்ளைய பத்திரிக்கை, உங்க அப்பா வெக்கமே இல்லாமல் என்னை எல்லாரும் கேட்காத கேள்வி கேட்கிறாங்க.
என்ன கேட்டீங்க?
எங்கள் அப்பா அழுதுட்டார். இந்த காலத்தில் எல்லாத்துக்கும் பொழுது போகிறதுக்கு 100 நாள் வேலை இருக்குது. அந்த காலத்தில் அது கிடையாதுப்பா, நோத்தாதே 100 நாள் வேலை. இன்னைக்கு எல்லாரும் அட்டையை பதிகிறே, அன்னைக்கு நான் கொண்டு போய் என்னமோ பஞ்சேன். நன்றி. மாடை அவுத்து விட்டு போயிட்டார். நேற்று காலையில் 3 மணி இருக்கும். எங்கள் அப்பா தூக்கத்தில் என்னை எழுப்பி, மகனே வீரத்தை வாண்டார். என்னப்பான்னு சட்டையை தூக்கி விட்டேன், வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். சட்டையை தூக்கி விட்டு இருக்கேன். எல்லாரும் ஒரு தாரம் கட்டியே ஊருக்குள்ளே வாழ முடியாது. ஆனால் எனக்கு 2 தாரம். ஒன்று ஆனந்தி, இன்னும் ஒன்று சின்ன தொந்தி.
சின்ன தொந்தியா?
வெள்ளமனோ உள்ள முண்டை அவனும் நல்லா இருந்தே அவனுக்கு இதாயிடுச்சு. வெள்ளமனோ உள்ள மச்சான் விடிய காலம் எங்க வச்சான். வெள்ள மனம் உள்ள உள்ள நேரம் உண்டா. எத்தனையோ பொம்பளைய கட்டி பிடிச்சிருக்கேன், இன்னைக்கு தாண்டா இரும்பு ஊத்துன மாதிரி இருக்கு பொம்பளை. ஆனந்தி.